வணக்கம். நம்மில் பெரும்பாலானோருக்கு வந்து இயற்கை உணவு தான் சரியான உணவு, இன்பமளிக்கும் இயல்பான உணவு அப்படின்னு தெரிஞ்சாலும் நம்மளால் வந்து அந்த சமைச்ச உணவு மேலே எழும் ஆசையை வந்து கட்டுப்படுத்த முடிவதில்லை. ஏன்னா வந்து நம்ம சமைச்ச உணவுக்கு அடிமையாயிட்டோம். நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே அடிமையாக இருந்தவங்க தான் சமைச்ச உணவுக்கு. அதனால் நமக்கும் வந்து பரம்பரை வழியாக அந்த விருப்பம் வந்துகிட்டே இருக்குது. இது குறித்து திரு ஏடி ஹோவனீஷன் அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். So long as there are any diseased cells in the human organism, there exists a strong craving for cooked food. அதாவது நம்ம உடம்புல இருக்க திசுக்கள் வந்து நோயுற்றதாக இருக்கும்போது அது இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து சமைத்த உணவின் மேல் ஆசை வந்துட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. But once the body is cleansed of its diseased cells, the sight of cooked meals filled the real man with disgust instead of pleasure. அதாவது நம்ம பாடி வந்து சுத்தமாயிருச்சு, நம்ம உடல் வந்து இயற்கை உணவு சாப்பிட்டு முழுமையாக க்ளீனாகி சுத்தமாயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம உடம்புல இருக்க அந்த போலி மனிதன் அழிந்த பிறகு உண்மை மனிதன் உருவான பிறகு, அதாவது நல்ல திசுக்களாலான இயற்கை உணவிலான உண்மை மனிதன் உருவான பிறகு வந்து சமைச்ச உணவை பார்த்தாலே நமக்கு வந்து வெறுப்பு தான் வரும் இன்பத்துக்கு பதிலாக அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு வந்து நிரூபணமும் இருக்குது. என்னென்னா இவர் வந்து இதே புத்தகத்தில் ரா ஈட்டிங் புத்தகத்துலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தன்னுடைய பெண் அனாஹித் அவர்களை வந்து முழு இயற்கை உணவுலேயே பிறப்புலேருந்தே வளர்த்துருக்காரு. அவங்க வந்து அவங்க அம்மா வந்து அப்பப்போ சமைத்த உணவு சாப்பிட்றவங்க. அப்போ வந்து ஒரு நாளைக்கு உருளைக்கிழங்கை வேக வச்சுருக்காங்க. அப்போ வந்து அவங்க என்ன அந்த குழந்தை என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த சிறுமி, what is that nasty smell from mommy அப்படின்னு அந்த உருளைக்கிழங்கு வேக வச்ச வாசத்தை வந்து வேர் is that nasty ஸ்மெல்லுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது துர்நாற்றம் அடிக்கிற ஸ்மெல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க சமைத்த உணவிலிருந்து வரும் வாசத்தை. ஆனால் நம்மளாம் வந்து இயற்கை உணவு சாப்பிட்டாலும் நமக்கு வந்து சமைத்த உணவுலேருந்து வரும் வாசம் வந்து நமக்கு எப்படி இருக்குதுன்னு நமக்கே தெரியும். அப்படின்னா நமக்கு வந்து நம்ம உடம்புல இன்னும் நோயுற்ற செல்கள் இருக்குது, நம்ம இன்னும் இயற்கை உணவு சாப்பிட்டு அதையெல்லாம் வந்து நம்ம தூய்மைப்படுத்தணும் அப்படின்னு அந்த அர்த்தம். The stronger the feeling of hunger, the deeper and graver is the disease. அதாவது நமக்கு சமைச்ச உணவு சாப்பிடணுங்கிற வேட்கை எந்த அளவுக்கு இருக்குதோ, அதிகமாக இருக்குதோ, அந்த அளவுக்கு நம்ம உடம்புல நோய் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். InShot, the desire for cooked food is a desire for disease. சுருக்கமாக சொல்லணும்னா சமைச்ச உணவு சாப்பிடணுங்கிற ஆசை வந்து நம்ம நோய்க்கான ஆசை அப்படின்னு சொல்கிறாரு. And the persistence of that desire signifies the persistence of disease. அந்த ஆசை தொடர்ந்து நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். சமைச்ச உணவு சாப்பிடணுங்கிற ஆசை அப்படின்னா வந்து அந்த நோய் நம்மக்கிட்ட தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு வந்து அர்த்தம். இது அனுபவபூர்வமாக நானும் உணர்ந்திருக்கேன். அதாவது முதல் வந்து சமைச்ச உணவுலேருந்து இயற்கை உணவுக்கு மாறும்போது சமைச்ச உணவு மேலே அபரிதமான ஆசை இருந்துகிட்டே இருக்கும். இப்போ இயற்கை உணவுக்கு மாறி மாறி நம்ம உடலின் செல்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் அடைய அடைய அந்த சமைத்த உணவின் மேல் இருக்கும் விருப்பம் வந்து பெருமளவில் குறைஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட ஃபுல்லாகவே குறைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். ஆனால் தொண்ணூத்தைந்து சதவீதம் வந்து அந்த சமைத்த உணவின் மேல் இருக்கும் விருப்பம் வந்து குறைந்து விட்டது. Therefore, in order to subdue and annihilate disease, it is necessary to starve the false man. அப்போ வந்து நம்ம உடம்புல வந்து நோயிலிருந்து விடுதலை பெறணும்னா நம்ம வந்து நம்ம உடம்புல இருக்கும் சமைத்த உணவு திசுக்களால் ஆன அந்த போலி மனிதனை வந்து பட்னி போட வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம அந்த போலி மனிதன் வளர்றதுக்கு வந்து சமைத்த உணவு கொடுக்காம நல்ல மனிதன் வளர்றதுக்கு வந்து இயற்கை உணவு கொடுக்கணும் அப்படின்னு அர்த்தம். இயற்கை, இன்பம், இயல்பு, இனிமை, பிரம்மச்சரியம், பேரின்பம், பிரம்மாண்டம், பரவசம்.